வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான மகேந்திரா டூரிஸ்ட் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. வண்டியோட நீங்கள் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும், சும்மா தெளிவாக இருக்குங்க வண்டி. சிங்கிள் ஓனர்லனால பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரமாக ஸ்டிக்கரிங்கு, லைட்டிங்கு, தேவையான அளவுக்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயரில் ரெண்டு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்கும் ஒரிஜினலு, ரெண்டு வந்து ரீபெல்ட்டு, அதுவும் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்குங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டிக்குள்ளே அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளில் தாங்க இருக்குது. தேவையான அளவுக்கு உள்ளுக்குள்ளே லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே நார்மல் சீட்டு. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வருதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாவது மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை வரைக்கும் இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டிக்குள்ளே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த டேக்ஸ் டேஷ்போர்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஸ்டிக்கரிங்கும் பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீட்டுக்கு எல்லாத்துக்குமே கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டி பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் குடவாசல் அங்கே தான் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். நீங்கள் இதில் ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள் கான்டாக்ட் நம்பர், அந்த நம்பருக்கு கூட கால் பண்ணிக்கலாம். உள்ளே எல்லாமே ரெக்ஸினும் போட்டிருக்காங்க சைடில் ஃபுல்லாக எல்லா கிளாஸுக்குமே, குவார்ட்டர் கிளாஸ் வரைக்குமேவும். வண்டியுமே தெளிவாக தாங்க இருந்தது. இன்ஜின் கண்டிஷனுமே நல்லா இருக்கும்னா எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல, தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டரை லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பதினெட்டு புள்ளி ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.